தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேக்ட் புதிர் கணக்குகள் Puzzle Problems. இக்காணொளியில் புதிர் கணக்குகள் தொடர்பான முக்கிய கருத்துக்களை காண்போம். நுட்பமாக கேட்கப்படும் வினாக்களுக்கு தர்க்க ரீதியாகவோ அல்லது எண்ணியல் முறைப்படியோ அல்லது இயற்கணித சமன்பாடுகளை பயன்படுத்தியோ தீர்வு காண வேண்டும். இனி புதிர் கணக்குகள் தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? ஒரு வாத்திற்கு முன்னால் இரண்டு வாத்துகள் உள்ளன. ஒரு வாத்திற்கு பின்னால் இரண்டு வாத்துகள் உள்ளன. ஒரு வாத்து நடுவில் உள்ளது எனில் எத்தனை வாத்துகள் உள்ளன? ஒன்று, நான்கு, இரண்டு, ஏழு, மூன்று, ஐந்து, நான்கு, மூன்று. விடை மூன்று. விடைக்குறிப்பு: மூன்று வாத்துகள் உள்ள போது மூன்றாம் வாத்தின் முன்னால் இரண்டு வாத்துகள் இருக்கும். முதல் வாத்தின் பின்னால் இரண்டு வாத்துகள் இருக்கும். இரண்டாவது வாத்து நடுவில் இருக்கும். எனவே மூன்று என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஓர் ஆடு மேய்ப்பவரிடம் பதினேழு ஆடுகள் உள்ளன. ஆல் பட் நைன் டைட் எனில் மீதமுள்ள ஆடுகள் எத்தனை? ஒன்று, ஒன்பது, இரண்டு, எட்டு, மூன்று, பன்னிரண்டு, நான்கு, ஏழு. விடை ஒன்பது. விடைக்குறிப்பு: ஆல் பட் நைன் என்பதன் பொருள் ஒன்பதை தவிர என்பதாகும். எனவே ஒன்பது ஆடுகளை தவிர மற்றவை இறந்துவிட்டன. மீதம் உள்ள ஆடுகள் ஒன்பது. எனவே ஒன்பது என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒரு மிருகக்காட்சி சாலையில் மான்களும் மயில்களும் உள்ளன. அவற்றின் தலைகளை எண்ணும் போது எண்பது வருகிறது. கால்களை எண்ணும் போது இருநூறு வருகிறது எனில் அங்கு எத்தனை மயில்கள் உள்ளன? ஒன்று, இருபது, இரண்டு, முப்பது, மூன்று, ஐம்பது, நான்கு, அறுபது. விடை அறுபது. விடைக்குறிப்பு: விடைகளிலிருந்து வினாவின் நிபந்தனை பூர்த்தியாகிறதா எனச் சோதிப்பதன் மூலமாக எளிதில் விடை காணலாம். அறுபது மயில்கள் எனும் போது இருபது மான்கள். அவற்றின் தலைகள் எண்பது என்றும் கால்கள் இருநூறு என்றும் நிபந்தனை பொருந்துகிறது. எனவே அறுபது என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கேப்டன்களையும் வீரர்களையும் உள்ளடக்கிய ஆயிரத்து இருநூறு பேர் கொண்ட குழு ஒரு தொடர்வண்டியில் பயணம் செய்கிறது.
ஒவ்வொரு பதினைந்து வீரர்களுக்கும் தலா ஒரு கேப்டன் உள்ளார் எனில் அக்குழுவில் இடம் பெற்றுள்ள கேப்டன்கள் எத்தனை? ஒன்று, எண்பத்தைந்து, இரண்டு, எண்பது, மூன்று, எழுபத்தைந்து, நான்கு, எழுபது. விடை எழுபத்தைந்து. விடைக்குறிப்பு. விடைகளிலிருந்து வினாவின் நிபந்தனை பூர்த்தியாகிறதா எனச் சோதிப்பதன் மூலமாக எளிதில் விடை காணலாம். எழுபத்தைந்து பெருக்கல் பதினைந்து கூட்டல் எழுபத்தைந்து சமன் எழுபத்தைந்து பெருக்கல் பதினாறு சமன் ஆயிரத்து இருநூறு என நிபந்தனை பொருந்துகிறது. எளிதாக ஒவ்வொரு விடையையும் பதினாறில் பெருக்கும் போது ஆயிரத்து இருநூறு வரின் அதுவே விடையாகும். எனவே எழுபத்தைந்து என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? பிரியா முதல் நாள் ஆலயத்தில் இறைவனுக்கு ஒரு ரோஜாப்பூ படைக்கிறாள். இரண்டாம் நாள் மூன்று மடங்கு ரோஜாப்பூ படைக்கிறாள். ஐந்தாம் நாள் இறைவனுக்கு எத்தனை பூக்கள் படைத்திருப்பாள்? ஒன்று, முப்பத்திரண்டு, இரண்டு, எண்பத்தொன்று, மூன்று, பதினைந்து, நான்கு, எண்பத்திரண்டு. விடை எண்பத்தொன்று. விடைக்குறிப்பு. முதல் நாள் ஒன்று பூ. இரண்டாம் நாள் ஒன்று பெருக்கல் மூன்று சமன் மூன்று, மூன்றாம் நாள் மூன்று பெருக்கல் மூன்று சமன் ஒன்பது, நான்காம் நாள் ஒன்பது பெருக்கல் மூன்று சமன் இருபத்தேழு, ஐந்தாம் நாள் இருபத்தேழு பெருக்கல் மூன்று சமன் எண்பத்தொன்று. எனவே எண்பத்தொன்று என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? குறிப்பிட்ட எண்ணிக்கை கொண்ட குதிரைகளும் அதற்கு சமமான எண்ணிக்கையில் ஆட்களும் ஓர் இடத்திற்குச் செல்கின்றனர். பாதி பேர் குதிரையின் மீது அமர்ந்தும் மீதி பேர் குதிரைகளை பிடித்தபடி நடந்தும் செல்கின்றனர். தரையில் நடந்து செல்லும் கால்களின் மொத்த எண்ணிக்கை எழுபது எனில் அங்கு மொத்தமுள்ள குதிரைகள் எத்தனை? ஒன்று, பத்து, இரண்டு, பன்னிரண்டு, மூன்று, பதினான்கு, நான்கு, பதினாறு. விடை பதினான்கு. விடைக்குறிப்பு. விடைகளிலிருந்து வினாவின் நிபந்தனை பூர்த்தி ஆகிறதா எனச் சோதிப்பதன் மூலமாக எளிதில் விடை காணலாம். குதிரைக்கு நான்கு கால்கள், ஆளுக்கு இரண்டு கால்கள். அவர்களின் பாதி பேரின் கால்களே தரையில் நடப்பதால் மொத்தத்தில் ஒருவருக்கு ஒரு கால் கணக்கு வரும். நான்கு ஈஸ்ட் ஒன்று விகிதத்தில் உள்ள கால்கள் எழுபது. ஆக ஐந்து பங்கு கால்கள் எழுபது. இப்போது விடையில் உள்ள எண்களில் எந்த எண்ணை ஐந்தால் பெருக்க எழுபது விடை வருகிறதோ அதுவே விடையாகும்.
எனவே பதினான்கு என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒரு குரங்கு முப்பது மீட்டர் உயரம் உள்ள கம்பத்தின் உச்சியில் ஏறுகிறது. ஒவ்வொரு நான்கு மீட்டர் ஏறும் போதும் இரண்டு மீட்டர் சறுக்குகிறது. அது கம்பத்தின் உச்சியை அடைய எத்தனை முறை ஏறும்? ஒன்று பதினான்கு, இரண்டு பதினைந்து, மூன்று பதினாறு, நான்கு பதினெட்டு. விடை பதினான்கு. விடைக்குறிப்பு: நான்கு மீட்டர் ஏறி இரண்டு மீட்டர் சறுக்குவதால் அது ஒரு முறை ஏறும் தூரம் இரண்டு மீட்டர். பதிமூன்றாவது முறையில் அது இருபத்தாறு மீட்டர் ஏறிவிடும். ஏறும் போது அது நான்கு மீட்டர் ஏறி விடுவதால் பதினான்காவது முறை நான்கு மீட்டர் ஏறி அது முப்பது மீட்டரை எட்டிவிடும். ஆகவே பதினான்கு என்பது விடையாகும். அல்லது மொத்த தூரம் கழித்தல் ஏறும் தூரம் வகுத்தல் ஏறும் தூரம் கழித்தல் சறுக்கும் தூரம் என்பதோடு ஒன்றை கூட்டுவதாலும் விடை கிடைக்கும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? ஒருவன் நூறு அடி உயரமுள்ள கம்பத்தில் ஏறுகிறான். ஒவ்வொரு நிமிடத்திற்கும் பதினைந்து அடி ஏறி அடுத்த நிமிடம் பத்து அடி சறுக்குகிறான். அவன் உச்சியை அடைய எடுத்துக்கொள்ளும் நிமிடங்கள் எவ்வளவு? ஒன்று முப்பது, இரண்டு முப்பத்திரண்டு, மூன்று முப்பத்து நான்கு, நான்கு முப்பத்தைந்து. விடை முப்பத்தைந்து. விடைக்குறிப்பு: ஒன்று நிமிடத்தில் பதினைந்து அடி ஏறி மறு நிமிடத்தில் பத்து அடி சறுக்குவதால் இரண்டு நிமிடத்தில் அவன் ஏறும் தூரம் ஐந்து அடி. அதனால் முப்பத்து நான்கு நிமிடத்தில் எண்பத்தைந்து அடியை அடையும் அவன் முப்பத்தைந்தாவது நிமிடத்தில் பதினைந்து அடி ஏறி நூறு அடியை எட்டிவிடுவான். ஆகவே முப்பத்தைந்து என்பது விடையாகும். அல்லது மொத்த தூரம் கழித்தல் ஏறும் தூரம் வகுத்தல் ஏறும் தூரம் கழித்தல் சறுக்கும் தூரம் என்பதை இரண்டால் பெருக்கி ஒன்றை கூட்டுவதாலும் விடை கிடைக்கும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒரு கருத்தரங்கில் பங்கேற்ற பத்து நபர்களும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கிக் கொண்டால் எத்தனை முறை கைகுலுக்கல்கள் அங்கு நடைபெற்றிருக்கும்? ஒன்று இருபது, இரண்டு நாற்பத்தைந்து, மூன்று ஐம்பத்தைந்து, நான்கு தொன்னூறு. விடை நாற்பத்தைந்து. விடைக்குறிப்பு: பத்து நபர்கள் கருத்தரங்கில் பங்கேற்கின்றனர். ஒரு நபர் கைகுலுக்க குறைந்தபட்சம் ஒன்று நபர் தேவை. எனவே n சமன் ஒன்பது என எடுத்துக்கொண்டால் n பெருக்கல் n கூட்டல் ஒன்று வகுத்தல் இரண்டு கைகுலுக்கல்கள் நடைபெற்றிருக்கும்.
எனவே ஒன்பது பெருக்கல் ஒன்பது கூட்டல் ஒன்று வகுத்தல் இரண்டு சமன் நாற்பத்தைந்து கைகுலுக்கல்கள் நடைபெற்றிருக்கும். ஆகவே நாற்பத்தைந்து என்பது விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.